மேசராசிக்காரங்க வாங்கின கடன்லாம் ஒழியும். மேசராசிக்காரங்க வீட்டில் ஓடின மருத்துவம்லாம் குறையும், தூள்படி ஆகிடும்.
குறையும்,
குறையும்னா அதுக்கு காணப்படும் அந்த அளவுக்கு காமிக்குது. மீனராசிக்காரர்கள் குருவோட வீடாக தான் தனுசும் மீனும் குரு வீடு.
ம்.
மீனராசிக்காரங்களுக்கு குரு 3ல் இருக்கார். வீட்டை விட்டு ஒதுங்கி வெளில போக வாய்ப்பு உண்டு பயணம் போகிறதுக்கு.
பயண வாய்ப்பு.
மீன் ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை வந்து கண்ணியில் உழுது, பொண்டாட்டி வீட்டில் உழுது. கல்யாணம் ஆகாத கல்யாணம் கூடும். 9 குருக்குனா சொத்து பத்து நிறைய வாங்கலாம். 9ஆம் இடம் பயணம், 9ஆம் சொத்து பத்து பக்கா வாங்கலாம். அது மீன் ராசிக்காரங்க முருகனுக்கு மட்டும் புது முயற்சி ஈடுபடலாம்.
முருகன்.
முருகனும் குரு ஒன்று தான்.
சரி.
பெருமாள் கும்பிடலாம், ரங்கனா கும்பிடலாம், முருகனை கும்பிடலாம்.
ஆலங்குடி குருசலம் போகலாமா பரிகாரத்துக்கு?
பரிகாரம் போகலாமே. ஆலங்குடி குரு பெஸ்ட்டு.
ம்.
பரிகாரம் பார்க்கணும் கொண்டக்கடலை வச்சு காக்கா கூப்பிட்டு தானம் பண்ணுறது சலச்ச.
கொண்டக்கடலை தான். ம் ம். நல்லது, குருவுக்கு உகந்தது.
ஆமாம், குரு தான்.
ம் ம்.
குரு வடிவில் காக்கா வந்து சாப்பிட்டு போடுவார்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மன்னார்குடியின் புகழ்பெற்ற ஆன்மீக ஜோதிடர் ஐயா மனோகரன் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கும், சௌகரியமாக இருக்கும்.
குரு பெயர்ச்சி வேற வருதுங்க ஐயா.
ஆமாம், குரு பெயர்ச்சி அதாவது 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:19க்கு மேசத்திலிருந்து குரு ரிஷபத்துக்கு போகிறார்.
1/5. ஆ ஆ ஆமாங்க ஐயா. அந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக இப்போ வந்து நம்ம நேயர்களுக்கு நிறையா சந்தேகங்கள்லாம் இருக்குது.
ஆ ஆமாம், நிறையா.
அது எந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நம்ம நேயர்கள் கேட்டுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ நிச்சயம் நிச்சயம்.
இப்போ ம்
அவர் வந்து பார்க்குற இடம் பளிச்சுன்னு இருக்கும்.
ம் சரிங்க ஐயா.
1000 வால்ட் பல்ப் போட்ட மாதிரி பல தோஷங்கள்.
சரி
குரு பார்த்தால் கோடி புண்ணியம், கோடி தோஷம் நிவர்த்திம்பான்.
சரிங்க சரிங்க.
அதனால் குரு பார்வை முக்கியம். குரு இருக்கிற இடத்த விட அவன் எங்கெங்கே பார்க்கறான் அந்த இடம்லாம் தோஷம் ஒழியும்.
ம் சரிங்க ஐயா.
ஒயிட் ஷர்ட்டு மாதிரி பக்கா வரும்.
குருவான பொதுவான பலன்கள் வந்து அதுதான். ம் ம் ம்.
அதான குரு பார்வை கோடி புண்ணியம். குருங்கிறவன் சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேருக்கும் வேண்டியவன்.
சரி
இந்த குரு மட்டும் கும்பிட்டா 3 பேரும் கும்பிட்டது மாதிரி ஆயிடுச்சுங்களா.
சரிங்க ஐயா.
இந்த குரு பார்க்க போனால் நீ காலகட்டத்துக்கு போகிற பார்வை பார்க்க போனாக்கா மேசராசிக்கு 6ஆம் வீட்டை பார்க்குறாரு.
ம் ம் ம்.
மேச 6ஆம் இடங்கிறது இந்த கடன், நோய், கவலை, வம்பு, வழக்கு, அடிதடி, காயங்கள், கோர்ட்டு வாரம், குத்தகை, அவமானம் எல்லாம் 6ஆம் இடம்.
சரிங்க.
அந்த வீட்டை குரு பார்க்கனால அனைத்தும் ஒழியும். இந்த மேசராசிக்காரன் கோர்ட்டு வழக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். மேசராசிக்காரங்க வாங்கின கடன்லாம் ஒழியும். மேசராசிக்காரங்க வீட்டில் ஓடின மருத்துவம்லாம் குறையும், தூள்படி ஆகிடும்.
குறையும்.
குறையும்னா அதுக்கு காணப்படும் அந்த அளவுக்கு காமிக்குது. மேசராசிக்காரங்களும் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மேசராசிக்காரங்க 2ல் குரு இருக்கனால முகம், தனம், வாக்கு, குடும்பம் எல்லாம் சிறப்படையும். முகம் மலர்ச்சி ஏற்படும், தனப்பழக்கம் அதிகரிக்கும், பேசுகிற வார்த்தையும் மரியா இருக்கும், குடும்பமே அமையும். சில பேர் கல்யாணம் இருக்காங்க, குடும்பம் அமையும்.
ம்
இந்த மேசராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீடு குரு பார்க்கனால ஆயுள் தீர்க்கம் வரும். இளைஞர்கள்லாம் தவிடுபடி ஆகிடும். 8ஆம் இட துயரங்கள் அதெல்லாம் ஒளிஞ்சிடும், ஒன்றும் பயம் இல்லை. இந்த மேசராசிக்காரங்களுக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்குறார். 10ஆம் வீட்டை குரு பார்க்கனால 10ஆம் இடம் செய்யக்கூடிய தொழில் சாணம் பிரதிபலிக்கும், பிரமாதமாக இருக்கும்.
தொழில் பிரமாதமாக
ஒரு எது வேணாலும் செய்யலாம், தொட்டு தொடங்கும், எல்லாம் லாபம் கிடைக்கும். 10ஆம் தொழில் பேர் வாங்குவார். நம்ம எப்படி மன்னாரில் எஸ்எம்டி பேர் வாங்குறாரு அந்த மாதிரி நல்லா பேர் வாங்குவார்.
அது மாதிரி எத்தனை ஆண்டுகள் ஐயா இருக்கும் அது?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வேணாலும் நம்ம தாவி இல்லாமல் ஏணி அடிச்சு மேலே ஏறி இல்லாமல் ஒரு வருஷம் தூக்கி விட்டுருவார், ஒன்றும் பயம் இல்லை. அடுத்து ரிஷபராசிக்கு பார்க்கணும்னாக்கா குரு வந்து 8க்கும் லாபத்துக்கும் உடையவர். 8ஆம் இடம் பார்க்கணும்னாக்கா வந்து நெருக்கடிகள், சோதனைகள், துயரங்கள், ஜெயிலை பிடிச்சி புதைக்கிறாங்க போலீஸ்காரன், அந்த மாதிரி சூழ்நிலை அவர் வந்து உட்காந்துருக்கார்.
சரி.
அதே லாபாதிபதி அவர் தான். அது வர்ற மாதிரி வந்து தலையோட வந்து தலைப்பட போகிற மாதிரி ரிஷபத்துக்கு.
ரிஷபத்துக்கு.
ஆக ரிஷபராசிக்காரங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷபராசிக்காரங்க வந்து சுக்கிரன் வீடு, அது சுக்கிரனுக்கு அதிபதியான ரங்கநாதர். ரங்கநாதர் வழிபடுறது நல்லது. இந்த
அப்ப இந்த பரிகாரங்களும் சொல்லிருங்க, எந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லிருங்க.
ஆமாம் ஆமாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 8ஆம் இடம் பார்க்கணும், நெருக்கடியான சூழ்நிலை, நெருக்கடி கூடன்னு வந்து உட்காந்துருக்கான். ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிபதியான சுக்கிரன், குருங்கிறது தேவகுரு, சுக்கிரங்கிறது அசுரகுரு.
சுக்கிரன். சரி.
இந்த சுக்கிரன் பார்க்கணும்னாக்கா செத்தவனை புழைக்க வச்சவன் குருவால் கூட முடியல வச்சுங்களா. அதனால வந்து இந்த சுக்கிரன் ஸ்தலம் எதுங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர். ரங்கநாதர் போயிட்டு வந்தால் ஒரு வருஷம் நமக்கு அந்த இடைஞ்சல் இடையூறுலாம் வரவே வராது, லாபமே வந்துட்டுருக்கோம். ஸ்ரீரங்கம் போயிட்டு வர சொல்லுங்க வச்சுங்களா. அடுத்தது பார்க்கணும் மிதுனம் இருக்குல்ல, மிதுனம். மிதுன் ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். அந்த மிதுன் ராசி குரு எங்கே இருக்கார்? 10க்கும் மனைவிக்கும் உடையவன். சில பேர் மனைவி கோச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும், சில பேர் மனைவிக்கு விரயங்கள் ஏற்படும், சில பேர் மனைவி பார்க்க நம்ம கண்டுக்காமல் இருப்பாங்க. 10ஆம் இடம் தொழில் பார்க்க தொழில் விரயமாகும், விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். மனைவியும் தொழில் விரயத்திற்கு தொழிலில் சில மாற்றம் ஏற்படும். அந்த மிதுன் ராசிக்காரங்களும் பெருமாள் கும்பிட்டாகணும். பெருமாள் மிதுன் ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் மனை, புதன விஷ்ணு. நம்ம ராஜசாமி, திருப்பதி அந்த மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டாங்க மாற்றம் கொடுக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மிதுன் ராசி குரு வந்து எங்கே பார்க்குறாருன்னா சுகஸ்தானத்தை பார்க்குறார், 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடங்கிறது குடியிருப்பு வீடு, கிணறு, நீர்ப்பாசனம், பால் பாக்கியம், வாகன யோகம், அந்த மாதிரி சுகமாக உள்ளடம். பெத்த தாய் நம்ம தாய் இடம் அது. அதனால் சுகமாக இருப்பாங்க, ஒன்றும் பயப்படாது. இவ்வளவு ஏற்பட்டாலும் எந்த ரூபத்தை சுகம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, சுகத்தை கொடுப்பார். அந்த மிதுன் ராசிக்காரங்களும் 6ஆம் வீட்டை குரு பார்க்குறார். 6ஆம் வீடு விருட்சத்தை குரு பார்க்குறார். 6ஆம் இடங்கிறது அவமானப்பட்ட இடம். 6ஆம் இடங்கிறது நோய் பிணி கடன் இதெல்லாம் உள்ள இடம். அது குரு பார்த்தாலே எல்லாம் தவிடுபடி ஆகிடும் வச்சுங்களா. அந்த மிதுனராசிக்காரங்க 8ஆம் இடம் குரு பாரு, ஆயில் கட்டி 8ஆம் இடம் துயரங்கள்லாம் விலகும், ஒன்றும் பயப்படாதீங்க. தொழில் கவனம் தேவை, மனைவி கவனம் தேவை. மனைவி கொஞ்சம் காக்கா பிடிச்சாகணும். தொழிலும் பார்க்கணும், என்ன பல்ல கடிச்சு தொழிலை பல்ல கடிச்சு ஓட்டி ஆகணும். இல்லை தொழில் சம்மந்தம் வெளியூர் போகணும், தொழில் சம்மந்தம் மாற்றம் ஏற்படும். அது ஒன்றுக்கு கெடுதல் தவிர வேறு எந்த கெடுதலும் கிடையாதுங்க. மிதுனங்கிறது புதன் மனை, புதன்னா விஷ்ணு, விஷ்ணு கும்பிட சொல்லுங்க. அடுத்து கடகராசிக்காரங்க இருக்காங்களா, கடகராசிக்காரங்களாம் தாய் உள்ளம் படைத்தவர், ஈவாக இருக்கும், நல்ல கற்பனை சக்தி, நல்ல ஐடியா வரும், பப்ளிக் மூவ்மெண்ட் எல்லாத்தையும் பழகுவாங்க. கடகராசிக்காரங்களுக்கு குரு லாபத்தில் வந்திருக்கார். கடகராசி குரு வந்து 6க்கும் 9க்கும் உடையவன். 6ஆம் இடம்னா அந்த சொன்னல கடன், நோய், கவலை, வம்பு, வழக்கு இதுக்கும் உடையவன்.
9 அப்படின்னு பார்க்கணும். இப்போ சொத்து பத்து டாக்குமெண்ட் குடையவன். 9ஆம் இடம் தன்னை ஈன்ற தகப்பன் குடையவன். தகப்பனால் லாபம் உண்டு. எவ்வளோ கடன் நோய் கவலை வாங்கினாலும் எல்லாம் ஜெயிப்பார். கடனால் லாபம் உண்டு. கடன் அடைச்சிடலாம், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. கடகராசிக்காரங்க 5ஆம் வீட்டை குரு பார்க்கறனால குழந்தைகள்லாம் குழந்தை பிறக்கும். 5ஆம் வீட்டை குரு பிறக்கனால 5ஆம் இடம் பேர் புகழ் மதிப்பு மரியாதை எல்லாமே பக்கா வரும் ஆச்சுங்களா.
ம்.
கடகராசிக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடகராசிக்காரங்க ஜம்முன்னு இருப்பாங்க.
ம்.
அடுத்து சிம்ம ராசின்னு பார்க்கணும். சிங்கங்க சிம்ம ராசிக்கு 10ல் குரு வந்திருக்கார்.
ம்.
அவங்களும் பார்க்கணும். மிதுன ராசி சொன்னது மாதிரி 10ல் குரு வந்தால் பதவி பறி போகுமா. அதனால் பதவி சாணத்தை ஜாக்கிரதை பார்த்துக்கணும்.
ம்.
அவர் ஜாக்கிரதை பார்த்தா ஒன்றும் பயன் இல்லை. 10ல் குரு இருக்கிறாலும் வந்தாலே பதவி பறி போகும். வாலிய பட்டம் தான். வாலிங்கிறவன் தன்னை எவன் எதிர்த்து அடித்தானோ அவனோட பாதி பலம் வந்துடும்.
ம். ம். ம்.
ராவணனே போய் எதிர்த்து அடித்து ராமனோட பாதி பலம் வந்து தோற்று போயிட்டான்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அதனால் ராமர் வந்து ஒளிஞ்சிருந்து அவனை கொன்னார், எதிர்த்து கொன்னல. அதனால் அந்த மாதிரி பட்டம் அவனே வாலியே பட்டம் மலர்ந்தான்.
ம்.
அப்படிங்கும்போது 10ஆம் இடம் தொழிலை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
ம்.
தொழில் பார்க்கணும், இடையூறு இல்லாமல் இடைஞ்சல் இல்லாமல் நீங்கள் பார்த்துங்க.
ம்.
இப்போ 2ஆம் வீட்டை குரு பார்க்குற தனம் வரும். 4ஆம் அதாவது பார்க்கணும், 4ஆம் வீட்டை குரு பாரு வீடு வாசல் கட்ட வாய்ப்பு உண்டு. 6ஆம் வீட்டை குரு பாரு எவ்வளோ கடன் வேணால் அடைஞ்சிடலாம். சிம்மராசிக்காரங்க 10ல் குரு இருக்கார், தொழில் மட்டும் கவனம் தேவை.
ம்.
மிதுன ராசிக்காரங்க எப்படி தொழில் தேவைன்னு சொன்னோம், தொழில் கவனம் சொன்னோம், அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க தொழில் கவனம் தேவை ஆச்சுங்களா.
ம்.
கன்னி ராசி குரு பார்க்குறார். கன்னி ராசி பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
கன்னி ராசி மன தைரியம் 3ஆம் வீட்டை விரிச்ச குரு பார்க்குற மன தைரியம் காரியத்தை முடிக்கும் திறமை. நீங்கள் எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்கும்.
ம்.
அவன் போனால் வீணா போட்டான்னு சொல்ல வாய்ப்பு இல்லை.
<laughs> ஆமா.
அவங்க எடுக்கிற முடிவு நல்ல வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும்.
நல்ல வெற்றி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த
எது எடுத்தாலும் யார்ட்டையும் ஐடியா கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல.
அவன் போய் நல்லா வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், துணிஞ்சு எடுக்கலாம்.
ம். ம்.
அதனால கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் 5ஆம் வீட்டை குரு பார்க்க அவன் வெளிநாடு வாய்ப்பு உண்டு.
வெளிநாடு வாய்ப்புகள்லாம். ம்.
நல்ல அருமையான கேள்வி, உயர்வான கேள்வி. கன்னி ராசிக்காரங்களாம் 3 இடம் 3 சொத்து வாங்க வாய்ப்பு உண்டு.
ஏன்னா நம்ம ஏரியாவில் இருக்கவங்களாம்.
3 இடம் 3 நாடு போகிற வாய்ப்பு உண்டு கன்னிராசிக்காரங்க.
ம். சரி.
அருமையான கேள்வி, உயர்வான கேள்விங்க.
ம்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு தொழில் கொஞ்சம் குழப்பங்கள் கொஞ்சம் இருந்தாலும், தொழில் பகை இருந்தாலும் சொத்து பத்து டாக்குமெண்ட்டு எல்லாம் அமையும் அவருக்கு, ஒன்றும் பயம் இல்லை.
ம். ம். சரிங்க. ம்.
கன்னி ராசிக்காரங்க தந்திரமானங்க. மிதுனமும் கன்னி புதன் மன ரெண்டும் தந்திரசாலிங்க வச்சுங்களா.
ம். ரொம்ப தந்திரமாக செயல்படுவாங்க.
தந்திரமாக செயல்படுவாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
குரு பார்வை உழுது.
ம்.
துலா ராசிக்கார இருக்காங்கல்ல, துலாங்கிறது இந்த ரிஷபமும் துலாவும் சுக்கிரன் வீடு.
ம். ம். சுக்கிரன் வீடு.
ஆமாம், சுக்கிரன் அப்படின்னு பார்க்கணும் அவன் அசுர குரு, செத்தவனை புழைக்க வச்சவன்.
ம். அசுரகுரு.
குருங்கிறது தேவகுருக்கும் அசுர குருக்கும் ஆப்போசிட்டுங்க.
ஆப்போசிட்டாக இருக்கணும்.
அசுரக்குலாம் அப்புறம் செத்தவங்களாம் புழைக்க வச்சார் சுக்கராச்சாரி.
ஆ.
வந்து பார்க்கணும்னாக்கா வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதரை கும்பிடணும்.
ம்.
8ல் குரு வந்திருக்கார்.
ம்.
8ல் குரு அஷ்டமஸ்தானம், 8ஆம் இடங்கிறது ஆபத்தான ஸ்தானம், அஷ்டமஸ்தானம் குரு வர்றார்.
ம். ம்.
அந்த 3ஆம் அதிபதி துலா ராசிக்கு 3 குரு யாருன்னு கேட்டீங்கன்னா 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் உடையவன்.
ம்.
அதனால் 3ஆம் இடம்னா இளைய சகோதர ஸ்தானத்தால் அவனுக்கு ஆபத்து வர வாய்ப்பு உண்டு.
ம்.
3ஆம் இடம்னா உங்கள்கிட்ட வேலை செய்யலாம் பாருங்க, அந்த ஆளுங்களால் வர ஆபத்து உண்டு.
ம்.
3ஆம் இடங்க சிறு பயணம், சிறு பயணத்திலே கூட ஆபத்து வரும்.
ம்.
8ல் இருக்காரு, உயிருக்கு ஆபத்து, 8ஆம் உயிருக்கு. 6ஆம் இடம் நோய் பிணி கடங்கள் ஆபத்து வரும்.
ம்.
அதனால் பார்க்க வந்து அவங்களும் ஸ்ரீரங்க ரங்கநாதரை கும்பிட்டா குருவோட பாதிப்பு ஒழியும்.
ம். ம்.
வியாழக்கிழமை தான் கும்பிட்டானோ, குரு வியாழக்கிழமைக்கு உடையவன்.
ம். அடுத்து விருச்சகம் இப்போ பார்க்க போகிறோம்.
ஆமாம், விருச்சிங்கிறது தேல், விருச்சிங்கிறது செவ்வாய் மனை.
ம். சரிங்க. தேல். ம். சரி.
அவன் செவ்வாய் மண்ணாலே தைரியம், கோபம், மிரட்டுறது, அவசர புத்தி, முரட்டுத்தன்மை எல்லாம் உள்ளதான், எல்லாம் உள்ளவங்க தான்.
எல்லாமே இருக்கும். ம்.
அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருங்கன்னா செவ்வாய்.
செவ்வாய்
தழும்பு காயங்கள் ஏதாவது இருக்க தான் செய்யும்.
உடம்புலேயே இருக்கும்.
ஏதோ தழும்பு இருக்க தான் செய்யும்.
சரிங்க.
இந்த மேசமும் விருச்சிகம் செவ்வாய் மண்ணை பிறந்தவன் போர் வீரன் அவன்.
ம். போர் வீரன்.
ஆமாம், யூனிஃபார்ம் போட்டவன், காய் சட்டை போட்டவன்.
ம். ம்.
அதனால தழும்பு காயங்கள் இருக்க தான் செய்யும்.
சரிங்க.
அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு 7ல் இருக்கார். இந்த குரு எந்த வீட்டுக்கு கூடையனா 2க்கும் 5 குடையவன்.
ம்.
5ஆம் இடம் அதிர்ஷ்டத்துக்கு உடையவன், 2ஆம் இடம் பணத்துக்கு உடையவன்.
சரி. ம்.
இந்த விருச்சிக ராசிக்காரன் இந்த ஒரு வருஷம் வரைக்கும் நல்ல பணமும் நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அது 7ல் இருக்கனால மனை வகையில் சொத்து பத்து டாக்குமெண்ட் எல்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
மனை வகையில் செல்வாக்கு ஏற்படும்.
ம்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து குரு வந்து லாபசாந்த போகிறார், நல்ல லாபம் கிடைக்கும்.
ம்.
லாபசாந்த குரு பார்த்தாலே எப்படி வரும்னு சொல்ல முடியாது, குருக்கு தான் தெரியும்.
ம். ம்.
நல்ல லாபமும் மேன்மையும் காசு நல்ல பெரிய மனுஷன் ஆகிடுவார்.
ஏதோ ஒரு வகையில் தொழிலையோ.
இந்த ஒரு வருஷத்தில் விருச்சிக ராசிக்காரங்க இவன் உருப்பட மாட்டான், ஏன் மோடு முட்டு போயிடணும்னு சொல்லுவாங்க விருச்சிக ராசிக்காரங்க.
ம். நல்ல முன்னேற்றம். <laughs> சரி.
ஆனால் டாப்பில் வந்துடுவான்.
ஆ.
அந்த அளவுக்கு குருவோட ஆதிக்கம் இருக்குங்க. ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை, நல்லா இருக்குது.
சரிங்க. ம். விருச்சகத்துக்கு நல்லா இருக்கு. ம்.
விருச்சிகத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
வெளிநாடு வாய்ப்புகள்லாம் இருக்கு அவங்களுக்கு.
விருச்சிக ராசிக்காரங்களாம் வெளிநாட்டு போய் நல்லா இருக்குது.
ம்.
விருச்சிக வெளிநாட்டு போகலாம்.
ம்.
விருச்சிக ராசிக்காரங்க ஐயனாருக்கு போகணும், வீர ஐயனாருக்கு கூட சொல்லுவாங்க.
சரி சரி சரி. ம்.
அடுத்தது பார்க்கணும்னா தனுசு ராசிக்காரங்க.
தனுசு. ம்.
தனுசு ராசிக்கு அதிபதியே யாரும் இருக்கான்.
ம்.
இவனே போய் வம்பில் மாட்டிக்குவான், இவனே வழக்கில் மாட்டிக்குவான்.
சரி. ம்.
அவன் இப்போ பார்க்க போனால் தனுசு ராசிக்காரங்க ஒரு வருஷம் வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம். ஜாக்கிரதையாக இருக்கணும்.
தனுசு ராசிக்காரங்க 4ஆம் இடம் 4ஆம் அதிபதியும் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு தான்.
சரி.
அந்த 4ஆம் இடம்னு பார்க்கணும்னா தனுசு ராசிக்காரன் தாயை குறிக்கும், விவசாயத்தை குறிக்கும், வாகனத்தை குறிக்கும்.
ம்.
தாயார் கூட இவன் மேலே கோச்சுக்குவாங்க, அந்த வாகனம் கூட இவன் மேலே கோச்சுக்குவோம். வாகனத்தில் கவனம் தேவை.
சரிங்க.
4ஆம் இடம் விவசாயம் இந்த வருஷம் டல்லு தான், பார்த்து செஞ்சுக்கணும்.
ம்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பார்க்கணும் அப்படின்னு பெருசாக சொல்ல வாய்ப்பு இல்லை.
ம். வாய்ப்பு இல்லை.
எங்கே 2ஆம் வீட்டை குரு போயிட்டு போனான்னு பிச்சை போடுற மாதிரி தனசாந்த குரு பார்க்கறனால 2 ரூபா காசு எடுத்து போ அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு டல்லு தான்.
ம்.
அடுத்து மகர ராசிக்காரங்க சனி மனை 5ல் குரு இருக்கார்.
ம். ம்.
5ல் குரு இருந்தால் கெஞ்சினாலும் கிடைக்காதுமா.
ஆமாம்.
அந்த 5ல் குரு 9ஆம் வீட்டை பார்க்குற பயணம் போகலாம்.
ம்.
தொழில் சம்பந்தமாக பார்க்கணும்னாக்கா வந்து புது முயற்சி ஈடுபடலாம்.
ம்.
தொழில் சம்பந்தமாக பார்க்கணும்னா அப்பா வகையில் மேன்மை கிடைக்கும்.
ம்.
பூர்வீக சொத்தெல்லாம் பாகமெல்லாம் ஏற்படும். லாபத்தை பார்க்குறோம், அபரீதமாக லாபம் கிடைக்கும். ரெண்டு பேருக்கும் மகர ராசிக்காரங்க சனிமனை அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு பார்க்கனா வந்து 5ல் இருக்கான்.
ம். சரி. ம். ம்.
5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்களாம்.
ம்.
அதனால் லாபத்தை பார்க்குறான், நல்லது நடக்கும். ராசியும் பார்க்குறான், நல்லா பளபளப்பாயிரு. கருப்பாக கண்ணங்கரே இருந்தால் கூட பளபளப்பாயிரு. சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும்.
சரிங்க சரிங்க.
வச்சிங்களா?
ம்.
வாப்பா உட்காருப்பா அப்படின்னு மரியாதை கிடைக்கும் அவருக்கு.
ம்.
அடுத்து கும்பராசிக்கு அதிபதி சனி தான்.
ம்.
கும்பராசிக்கு 4ல் குரு இருக்காரு.
ம்.
அவர் யாரை பார்க்குறாரு? கும்பராசிக்காரர் 8ஆம் வீட்டை பார்க்கணும், ஆயில் கெட்டியாக இருக்கும்.
ம்.
சீக்கா படுத்திருந்தா கூட எழுச்சி உட்காந்துருவான், ஆரோக்கியம் மாட்டார்.
ஆரோக்கியமாயிடுவார். ம்.
10ஆம் வீட்டை குரு பாரு, போயிடும் இடைஞ்செல்லாம் போயிடும்.
இதனால் வரைக்கும் இருந்த சீக்கெல்லாம் போயிடும்.
ஏன்னா 8ஆம் இடம் உயிர் சார்ந்த குரு பார்க்கறனால உயிர் பார்க்கணும், ஆரோக்கியம் கட்டுக்கும்.
ம். சரிங்க.
ஆமாம், உயிரில் உள்ள தோஷம்லாம் ஒழிஞ்சிடும்.
ம்.
அவர் 10ஆம் வீட்டை குரு பார்க்கணும், தொழில் பிரதிபலிக்கும்.
ம்.
கும்பராசிக்காருக்கு சுபரத்தை குரு சுப ஏற்படும். கும்பராசிக்காரங்களுக்கு லாபாதி குரு வந்து 2க்கும் லாபத்துக்குடையவன், 2ஆம் இடம் காசுக்குள்ளவன், லாபாதிபதினா அது வரவு கொள்ளவன் எங்கே இருக்கான்?
ம்.
4ல் இருக்கான். வீடு பல பணம் வீட்டை கட்டுவாங்க.
ம்.
கும்பராசிக்காரங்க அத்தனை பேர் ஒரு வருஷத்துக்குள்ளே நல்ல லாபத்தோட பணத்தோட நிறையா வந்து கடன் வாங்காமல் கொள்ளலாம் வீடு கட்டுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு இருக்குது குரு பகவான்.
ம்.
4 குரு இருக்கிறது பாதிப்பு இல்லை.
ம்.
அந்த 4 குரு கும்பராசிக்கு 2 தனத்துக்கும் லாபத்துக்கும் உடையவர். வீட்டால் குடும்ப விவசாயம் பக்கா வளையும், குடும்ப மேன்மை கிடைக்கும், நல்ல வருமானம் கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது மீனராசிக்காரர்கள்.
ம்.
குருவோட வீடாக தான் தனுசும் மீனும் குரு வீடு.
ம்.
மீனராசிக்காரங்களுக்கு குரு 3ல் இருக்கார். வீட்டை விட்டு ஒதுங்கி வெளில போக வாய்ப்பு உண்டு பயணம் போகிறதுக்கு.
பயண வாய்ப்பு.
மீன் ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை வந்து கண்ணியில் உழுது, பொண்டாட்டி வீட்டில் உழுது. கல்யாணம் ஆகாதவர் கல்யாணம் கூடும். பொண்டாட்டி பார்க்கணுனாக்கா மற்ற சொந்தம் அது மாதிரி உட்காந்துருவாங்க. பொண்டாட்டி ஐடியா கிடைக்கும், பல வகையில் மேன்மை கிடைக்கும். மீன் ராசிக்காரங்க 9 குருக்குனா சொத்து பத்து நிறைய வாங்கலாம். 9ஆம் இடம் பயணம், 9ஆம் சொத்து பத்து பக்கா வாங்கலாம், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை.
இது தொழில் முன்னேற்றங்கள் இருக்கா?
தொழில் முன்னேற்றம் பக்காவாக இருக்கும். தொழில் சம்மந்தம் அருமையாக இருக்கும்.
பக்காவாக இருக்கு.
9ஆம் இடம் பக்காவாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பண வரவு தடை இல்லாமல் இருக்கும். ம்.
மீன் ராசிக்காரங்க முருகனுக்கு மட்டும் புது முயற்சி ஈடுபடலாம்.
ம். முருகன்.
முருகனும் குரு ஒன்று தான்.
சரிங்க.
அது வந்து முருகன் என்ன பண்ணால் சின்ன பிள்ளையில குருவோட சேர்ந்துக்கிட்டே சுற்றி இருந்ததுனால அந்த ஓம்ங்கிறதுக்கு பிரம்மனுக்கே தெரியல ஆச்சுங்களா.
ம். ம். ஆமாம், ஓம்காரத்துக்கு விளக்கம் தெரியும்.
அது பிரம்மனை பிடிச்சி ஜெயில் அடைச்சார்.
ம்.
குருவும் சின்ன பிள்ளை முருகனும் குருவோட சுற்றி சுற்றி அந்த குருவோட புத்தியை வந்துட்டு ஆச்சுங்களா.
ஆ. ஒன்றாவே. சரி.
அவன் ஓம்ங்கிற மந்திரம் என்னன்னு கேட்டால், குரு வந்து பெரிய மகான் ஆசான், பெரிய தெய்வம் அவன்.
ம்.
அதுக்கு வந்து நம்மளை படைச்ச பெருமனு தெரியல, அதனால் பிடிச்சி ஜெயில் அடைச்சிட்டான்.
சரி.
அவர் அப்பார் வந்து பரமசம் வந்து எனக்கே தெரியலடா என்ன சொன்னோம்னா அது காதல் வச்சு உபதேசம் பண்ணாதான் சுவாமிமலை. சுவாமிமலை குருஸ்தலம் தான், அப்பனுக்கு உபதேசம் பண்ணது.
ஆமாம், சுவாமிமலை குருஸ்தலம் தான்.
அந்த அசுரனை திருச்செந்தூர் அசுரன் கொள்றதுக்கு அப்படியே அந்த அசுரன் கொல்லப்பட நம்ம சேவலும் மரம் போயிட்டோம்னு வச்சுங்களேன்.
இப்போ ஐயா. ம். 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 ம்.
நம்ம போகிறோம்னா குரு அழைச்சிட்டு போய் அங்கே உட்கார வச்சு அவர் ஐடியா கேட்டு அந்த அசுரனை வந்து வதம் செஞ்சிருக்கார். திருச்செந்தூர் முருகன் வந்து குருஸ்தலம். அதனால தான் சிவன் கோயிலில் குருவெல்லாம் பார்க்கணும் தெற்க பார்த்துருக்கோம் வச்சுங்களா.
ம். ம்.
அதனால் வந்து குருஸ்தலம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து குருஸ்தலம். அதனால் வந்து குரு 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 மண்ணில் வந்து குருவால் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் பார்க்கணும்னாக்கா வந்து குரு வந்து நம்ம இடைஞ்சல் பண்ணால் ரெங்கனார் கும்பிடலாம், பெருமாள் கும்பிடலாம், ரெங்கனார் கும்பிடலாம், முருகனை கும்பிடலாம்.
சரிங்க. இப்போ ஒரு பொதுவான சந்தேகம் வந்து, ஆலங்குடி குருஸ்தலம் போகலாமா பரிகாரத்துக்கு?
பரியாத்து போகலாமே. ஆலங்குடி குரு பெஸ்ட்டு.
ம்.
ராஜா அந்த திட்ட குரு, ஆலங்குடி குரு, இதெல்லாம் போகலாம், ஒன்றும் பயம் இல்லையா.
ம். ஒன்றும் பயம் இல்லை.
மெட்ராஸ் போனால் திருவள்ளிதயம் பாடி 56 அந்த குரு போகலாம்.
ம். ம்.
குருவி கரவைன்னு இருக்கு, தெற்க இருக்குது குருவி கரம்பை, அது பெருமாள் கோயில், அந்த குரு கும்பிடலாம்.
குருவி கரம்பை. ம். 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 பொதுவாக பெருமாள் ம்.
பொதுவாக வியாழக்கிழமை இருக்கிறது நல்லது. வியாழக்கிழமை இருக்கிறது வந்து நம்ம வந்து காக்கைக்கு வந்து பார்க்கணுனாக்கா வந்து கொண்டக்கடலை அது தானம் பண்ணுறது சால சிறந்தது.
ம். ம். ம்.
முடியாதவங்களாம் வந்து எங்கள் ஊர் பயணம் போகுதுங்க.
ம்.
ஆமாம், குரு ஸ்தலம் அப்படின்னு பார்க்கணுனாக்கா வந்து குரு
இல்லை, குருஸ்தலத்துக்கு இப்போ பெரியவங்க போக முடியாட்டி நீங்கள் சொல்கிற இப்போ வரி பரிகாரத்தை செய்யலாம்.
பரிகாரம் செய்யலாம், பரிகாரம் செய்யலாம்.
அது என்ன பரிகாரமும் சொல்லிடுங்க ஐயா.
ஆமாங்க. ஆமாம், அந்த பரிகாரம் பார்க்கணுன்னா கொண்டக்கடலை வச்சு காக்கா கூப்பிட்டு தானம் பண்ணுறது
கொண்டக்கடலை தான். ம். ம். நல்லது.
ஆமாம், குரு தான்.
குருவுக்கு உகந்தது. ம் ம் சரிங்க.
குரு வடிவில் காக்கா வந்து சாப்பிட்டு போடுவார், ஒன்றும் பயம் இல்லை. மற்ற பறவைகளும் சாப்பிடலாம், ஒன்றும் பயம் இல்லை.
ம் குருஸ்தலம்.
திருச்செந்தூர் குருஸ்தலம்.
முருகன் வந்து குருவா.
முருகன் வந்து முருகன் கோவில் தான் அது.
ம் குரு.
ஆனால் குருஸ்தலம் அங்கே போய் குரு ஆல்ட் ஆகிட்டார்.
ம் ம் ம்
முருகன் அவனை கொல்றதுக்காக குரு அழைச்சிட்டு போய் அங்கே உட்கார வச்சார்.
ம்
அதான் சிவன் கோயிலெல்லாம் பார்க்கணும், தட்சிணாமூர்த்தி தெற்க பார்த்துருக்கோம்.
ஆமாம், தெற்க பார்த்துருக்கோம்.
தெற்க பார்த்துருக்கோம்.
ஏன்னா திருச்செந்தூர் தெற்க இருக்கிறதுனால இப்போ ஏகப்பட்ட கூட்டம் போகுதுங்கய்யா திருச்செந்தூர்.
தெற்க எல்லாம் அங்கே போய் ஆல்ட்டு பண்ணனால இப்போ நிறைய நிறைய அதாவது வந்து திருச்செந்தூர் முருகன் வந்து எல்லா முருகனும் அறுபடையில் எல்லாம் நல்ல நல்ல சாமி தான்.
எல்லாம் அவர் மகிமை தெரிஞ்சு தான் போகிறாங்க.
திருச்செந்தூர் முருகன் வந்து இந்த சுனாமிலாம் பார்க்கணும்னா கடல் உள்வாங்கிட்டு அங்கே வேளாங்கண்ணி மெட்ராஸ்லாம் அடித்து அழுட்டு போயிட்டு வச்சுக்கோங்க.
உள்வாங்கிட்டு. ஆமாம் ஆமாம்.
இப்போ கூட உள்வாங்கி தான் ஒருத்தரை அவன் வந்து வருண பகவான் வந்து சத்தியம் கொடுத்துருக்கானா, நீ கடலோரமாக இருக்க நீ உனக்கு எந்த இடத்துக்கு தீங்கு செய்ய மாட்டேன்னு வருண பகவான் வந்து சத்தியம் பண்ணாடாது.
ம் உள்வாங்கிட்டு வந்திருக்கு.
அதனால் உள்வாங்கிட்டு வந்திருக்கு. அதனால் திருச்செந்தூர் முருகன் வந்து ரொம்ப அற்புதமானவர்.
இப்போ வந்து மோஸ்ட் ரொம்ப அற்புதமான ஸ்தலம்.
அந்த ஆவேசமாக அந்த அசனை கொண்டனால கொஞ்சம் பவர்ஃபுல்லு.
ம் ம்
இந்த காளி மாரி இதெல்லாம் பார்க்கணும் பவர்ஃபுல்லு. இந்த சிவன் பிள்ளையெல்லாம் கூட லேட்டாக வேலை செய்யும். இந்த காளி மாரி இதெல்லாம் பவர்ஃபுல், அதாவது ஹெவி டோஸ் மாற்றுற மாதிரி நமக்கு ஜல்தி வேலை செய்யும். அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகன் போயிட்டு பலன் கொடுப்பாராமா.
ரொம்ப குயிக்காக உடனடியாக பலன் கொடுக்குறவர். அதனால தான் அவ்வளோ கூட்டங்கள் அங்கே போகுது.
அங்கே போகுது, அங்கே போகுது.
இப்போ ஆறுபடை ஸ்தலங்கள் இருந்தாலும் கூட்டம் அதிகமாக போகிறது பார்த்தீங்கன்னா பழனிக்கு அடுத்தது இப்போ திருச்செந்தூர் தான் அதிகமாக இருக்குது.
அது குருஸ்தலம். கூட்டம் பக்கா டெய்லி கூட்டம் பார்க்கணும். ஆமாம் ஆமாம், பழனி கூட சாமி பார்த்தலாம். திருச்செந்தூர் வந்து ரொம்ப அதிகமாயிட்டது, அதிகமாக.
நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது.
ஆமாம், நடந்தே போகிறாங்க.
அது காரணம் இதுதான். ம்
திருச்செந்தூர் முருகன் மாதிரி எல்லா முருகன் ஓகே தான்.
ம் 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 ம்
திருச்செந்தூர் முருகன் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஏன்னா குரு அங்கே இருந்ததுனால. குரு வந்து சிவன் விஷ்ணு பிரம்மா மூணுக்கும் வேண்டியப்பட்டவன்.
ம்
அதனால அந்த குரு கும்பிட்டா முருகன் கும்பிட்ட மாதிரி முருகன் நேராக அந்த அசனை கொள்றதுக்காக நேராக கொண்டு போய் அங்கே ஆல்ட்டு பண்ணிட்டார்.
ம்
அது குருஸ்தலம்.
ம் குருஸ்தலம். ம் ம் ம்
குருஸ்தலம் ஆலங்குடி குருஸ்தலம். தஞ்சாவூர் திட்ட இருக்குல்ல அது குருஸ்தலம். மெட்ராஸில் இருக்குல்ல திருமலப்பாடி அது குருஸ்தலம்.
ம்
திருச்செந்தூர் முருகன் வந்து ஏவன்.
ம்
இது சுவாமிமலை குருஸ்தலம் தான். அப்பா உபதேசம் பண்ண இல்லையா, அதெல்லாம் குருஸ்தலம் தான்.
உபதேசம் பண்ண இடம். ம் ம் ம்
அது குருஸ்தலம் சொல்லுவாங்க. ஐயரை கேட்டால் குருஸ்தலம் இது பரமசிவனுக்கே வந்து உபதேசம் பண்ண இடம் குருஸ்தலம்னு சொல்லி அங்கே உள்ள ஐயர்லாம் சொல்லுவாங்க.
ம் சரிங்கய்யா.
ம் ம்
இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப சிறப்பாக குரு பெயர்ச்சி பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
ம் ம் ம்
என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது, எந்த ராசி வந்து பரிகாரம் பண்ணிக்கணும், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு தெளிவாக சொன்னீங்க.
ஆமாம். ம் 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 ஆமாம் ஆமாம்.
நம்ம அடுத்த ஒரு காணொலியில் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும், மேச ராசிக்கும் மட்டும் தனியாக சொல்லி பொதுவான பலன், நல்ல பலன்கள் சொல்லுவோம்.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன், எல்லாரும் சொல்கிறேன். ம் ம்
அடுத்தடுத்து வர்ற பயிற்சிகளை பற்றி சொல்லுவோம்.
ஆ
பொதுவான ஜாதகத்தில் என்னென்ன இது பலன்கள், தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க ஜாதகம், அவங்க ஜனன ஜாதகத்தை பற்றியும் உங்ககிட்ட நான் கேட்குறேன்.
என்னென்ன இப்போ நம்ம மாட்டம் சொல்கிறோம். ஜாதகம் ஜாதகம் ஆ ஆ ஆ ஆ கேட்குறேன், சொல்கிறேன்.
இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து ஐயா உங்களுக்கு நன்றி.
நன்றிங்க.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
சரி சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.